சைலன்ஸ்னா சத்தம் போடாம இருங்கண்ணே. ஐயா நிர்வாகத்துண்ணே.
மெடிக்கலுக்கு போ.
எதுக்கு நிர்வாகத்தா?
அங்க கடைக்கு நீராத்து.
அது வாங்கிட்டு போய் உங்க வாயால கூட ஊதி வாஜப்படி முன்னாடி மாட்டிக்கிட்டோம்.
சரி சரி, அப்படியே இருக்கட்டும்.
என்ன குட்டி முன்னாடி கம்முன்னு உட்கார்ற குட்டி. இவங்க வேற பார்த்தாதுக்கு அந்த கரையில போய் உட்காந்துக்கிட்டாங்க. காலையில் வேலை சென்று மாலையில் வீடு திரும்ப மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே,
பெருங்குடி மக்களே,
உங்க வாயால கூட பெருக்காடிக்க.
ஏண்டா பெருக்கானுக்கு அவ்வளவு இடம் இருக்குது.
விவசாய பெருங்குடி மக்களே, விவசாய பெருங்குடி மக்களே, இன்னும் வந்தவங்களே வராதவங்களே கூத்து பார்க்க, இன்னும் போட்டவங்களே போடாதவங்களே, இவ்வளவு பெரிய கூட்டமாக்குது. அப்படி எள்ளு போட்டா எள்ளு இறங்காது. பாய இங்க போடலாமா இல்ல அந்தாண்ட போடலாமா அப்படின்னு பாய போடுறதுக்கு பார்க்கும் ஜனங்களே, என்ன தாரமங்கலத்துக்கு சேர்ந்த குல்லானூர் கலைமகள் நாடக சபா குழுவின் சார்பாக கோமாளி முத்தான முதற்கண் வணக்கம். அண்ணா அண்ணா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆகி போச்சு. ரொம்ப ரொம்ப நாள் இல்ல, ரொம்ப நேரமாயி போச்சு. நான் தனியா ஒருத்தனே பேசிட்டு இருக்கிறேன். என்கிட்ட பேச ஒரு ஆள் நல்லா வாடு தரமா அமுச்சுட்டு பார்க்கலாம்.
வரேன் வரேன். டேய் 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 டேய், என்னடா பண்ற?
வாங்க வாங்க, வா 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 வா.
ஆ வேணா, ஆ வேணா. ஆ டேய்
ஆடுறா ஆடுறா, அவங்க ஊர்ல எல்லாம் போன முழு ஆடுறா.
டேய், யார் வீட்ல?
ஏய் இருடா,
யார் வீட்ல?
அடுக்காத போல.
டேய் அண்ணா, ஒரு ஆளை கூப்பிட சொன்ன.
ஓய், ஆமா, ஒரு ஆள் கூப்பிட்டு சொன்னேன், கூப்பிட சொன்னேன்.
கூமுட்டையா கூப்பிட சொன்ன.
ஆ ம் ஆ ஆ
நானும் வந்தேன். மேலே கொடுத்தா கீழே கொடுக்குற, கீழே கொடுத்தா மேலே கொடுக்குற, இல்லைன்னா ரெண்டுக்கும் சமதாப்பில கொடுக்குற.
என்ன ஓம்புவா? ஏய் ஓங்கவா?
தூங்குவா.
ம்,
ஏய் எப்படி கொடுக்கட்டும்?
உனக்கு சௌரியம் எப்படி அப்படி கொடு.
டேய்
அண்ணா வணக்கம்.
ஓய்,
கொடுத்தா ஒரு மாதிரி கொடுக்கணும், ஒண்ணு மேல கொடுக்கணும், இல்லைன்னா கீழே கொடுக்கணும்.
ஆமா, ஆ கீழே கொடுக்கணும்.
ரெண்டுக்கு சேராம கொடுத்தா எதுக்கும் தோது வராது.
ஆ எப்படி வைக்கிறது?
ஒட்டாதங்கிற இது போக வராத ஆவாளுங்கிறியா?
இன்னைக்கு ஒட்டாத்தான் போச்சு. டேய் இப்படி வணக்கம் வச்சா பிடிக்கல.
ஓய் ஆமா, கண்ணா கண்ணா
வாக்கண்ணு வணக்கம் கண்ணு.
ஏண்டா என்ன பாக்குற?
ஆ சொல்லுங்க.
ஏன்னா கண்ணு கண்ணுங்கிற ஆட்டு கண்ணா மாட்டு கண்ணா இல்ல கோழி கண்ணா கொக்கு கண்ணா
ஓய் ஆ ஓய புண்
என்னது? ஏன்னா சரி
எதுவா இருக்க மனசுல வச்சுக்க. ஆ வா பெரியப்பா, வணக்கம் பெரியப்பா.
பெரியப்பனா பெரியப்பனா டேய் யாரை பார்த்து பெரியப்பாங்கிற?
ஆ ஆ
ஏண்டா என்னை பார்த்தா பெரியப்பா? ஏண்டா உங்க பெரியமால ஒரு நாள் பார்த்துருக்கிறனா?
ஆ இல்ல உங்க பெரியம்மா தான் உக்காந்து பார்த்துருப்பனா?
டேய் உட்காந்து பார்த்துருப்பனா?
ஆ
இல்ல உங்க அப்பாவுக்கு தான், உங்க அப்பா கூட தான் பிறந்தனா?
உங்களுக்கு நேரம் ஒதுக்கி வச்சுக்கிறேன்.
என்னத்துக்கு?
ஒரு நேரம் இருக்குது உங்களுக்குன்னு ஒதுக்கி வச்சுக்கிறேன்.
டேய் என்னை பார்த்து எப்படி பெரியப்பாங்கிற?
இப்போ உடனே ஆகாது. இல்லை உங்களுக்கெல்லாம் ஒரு நேரம் ஒதுக்கி தான் வச்சுக்கிறேன்.
எங்களுக்குண்ணா என்ன நேரம்?
ஆ அந்த நேரம் வரப்போ தெரிஞ்சுக்கும்.
அப்படியா?
ஏன்டா அப்படி அட்டு நிற்கிறேன், நீயே வருவ. ஆ
என்னை பார்த்து பெரியப்பாங்கிற?
ஓய் ஆறு அணி கூப்பிடுது.
நான் பெரியப்பா இல்ல.
இரு இரு. தாத்தா ஓ தாத்தா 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 அப்படி.
டேய்
ஆ ஆ ஆ
தாத்தாங்கிறிய? இல்ல உங்க அம்மால தான் பெத்தனா? இல்ல உங்க அப்பனை தான் பெத்தனா? என்னை பார்த்து எப்படி தாத்தாங்கிற சொல்லு.
ஆ வாய் வவ்வால் புடி எடுத்து வந்து இருக்கிற.
டேய் அங்க என்னடா பேச்சு? அண்ணா நான் தாத்தா இல்ல.
ஓ தாத்தா தாத்தாங்கடி, உங்க அப்பனை பத்திரம், உங்க அம்மாவை பத்திரம், உங்க பெரியம்மாவை பத்திரம், சின்னம்மாவை பத்திரம், எந்த வகையில் தாத்தன்னு கேக்குறேன்.
ஆமா ஆ ஆமா
ஏய் தாத்தா இல்ல அண்ணா போட்டிக்காரர, இவனை அண்ணானு கூட அழைக்கிறான், தம்பினு கூட அழைக்கிறான், மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா அனைத்தையும் அடிக்கிறான்.
ஆமா தாத்தா இல்ல. ஆமா
இவங்கிட்ட வெட்டி மட்டும் அடிச்சு தப்பிக்கிறானா? என்ன சொல்லி கூப்பிடலாம்?
ஏய் வருஷம் என்ன?
2024.
2024 கம்ப்யூட்டர் காலம்.
ஆமா.
நாகரிகத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா மதிப்பு மரியாதை கூப்பிடு.
ஆ
ஆமா மதிப்பு மதிப்பு மரியாதையே கூப்பிடு மாப்பிள்ள.
ஆ வேச ரெடியான்னு பாரு. ஆ ஆ மதிப்பு மரியாதையா கூப்பிடணும்.
ஆமா ஆமா.
இல்ல அதுக்குள்ளேயே வேசுற.
எடுக்காததெல்லாம் பிடிக்கூடாது மச்சான். என்ன சொல்ற? ஆ
ஏன்னா ஓய்
மதிப்பு மரியாதை கூப்பிடணும்.
ஆமா சாட்டி வா
அப்ப அந்த ஷாட்டை என் கையில கொடு.
ஏன்னா நீ கூப்பிடுறதுக்கு சாட்டை வகையில் கொடுத்து என்னடா இருக்குது?
கொடுத்தா.
உறங்கு காலத்துல வேர்க்கும்.
ஏன்னா நோ சாட்டி வாண்ட கொடுத்துட்டு நான் உள்ளார போயிரும், பரவாயில்லம்மா.
உள்ளெல்லாம் போவாதான் இன்னைக்கெல்லாம் அந்த அளவுக்கு எதுவும் உள்ள வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி சரி பிடிச்சிக்கோ.
சாட்டை மட்டும் கொடு. சாட்டி கொடுத்தியா?
ஆ கொடுத்துட்டேன்.
சும்மா லேசா ஒரு துண்டு வாங்கி கட்டு போதும்.
லேசாவா? எதிரா ஆ குடுறா தம்பி.
வாடா வாடா கேட.
அப்படி என்னடா பண்ற? என்னடா பண்ற? டேய் என்னடா பண்ற?
ஏன் மாப்பிள்ள மெதுவா.
பாவமா இருக்குது.
என்ன?
ஏய் ஏய் தம்பி, இன்னைக்கு யார் மெதுவா அடிச்சிருக்காரு, அன்னைக்கு போறதுக்கு ரத்தம் ரத்தம் முடிச்சு பாவம்.
அண்ணா ஓய்
அதனால்
சாப்பிட்டா இல்லையா? சரி.
அதனாலதான் நீ அடிச்சுக்கிட்ட.
ஆளே ஒண்ணுக்கு அவ்வளோ.
ஏனாஜியவ ஒரு ஆள் வரான் அடிக்கிறான், நாம திருப்பி அடிச்சா அதிகமே வர மாட்டேங்கிறோம். அதனால் அண்ணா உன்னை ஏன் நான் மறுபடியும் திருப்பி அடிச்சேன்?
ஆமா. ஓய் யா.
அண்ணானுக்கு படுத்து அடிச்ச, தம்பினுக்கு படுத்து அடிச்ச, மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா அனைத்தையும் அடிச்ச, வாடா கேன அப்படின்னு சொன்னதும் ஏன் என்ன அடிக்கல?
ஆ. ஆமா ஆமா. ஆ. ஏன் அடிக்கலன்னு கேக்குற? அண்ணா இப்படி கூப்பிட்டா நீ பாட்டுக்கு வருவ, நானும் வருவேன். ரெண்டு பேரும் ஒரு கடையில் டீ குடிக்கிறோம். டீ குடிச்சிட்டு நீ உன் காசு கொடுத்துட்டு போற, நான் என் காசு கொடுத்துட்டு இந்த பக்கம் போறேன்.
அப்பயே அந்த 10 ரூபா தர சொல்ல அவன் நினைப்பறது அலுப்ப புண்டை உனக்கு.
ஏண்டா
இன்னைக்கு உங்களுக்கு இதே
இன்னைக்கு நேரம் அந்த மாதிரிடா. வரேன் போயிட்டு.
ஓய் அண்ணா என்னதான் அடிச்ச, நான் எப்பேற்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியாது.
ஓய் ஆ ஆ. அட நீ அண்ணா என்னண்ணா சொல்ற?
ஆமா,
எப்படியாப்பட்ட ஆளு நீ?
நான் பெரிய ஆள் இல்ல, என் பொண்டாட்டி பெரிய ஆளு.
ஆ. அட ஓ முண்டாட்டியா? என்னண்ணா சொல்ற?
ஆமா, என் பொண்டாட்டி கவர்மெண்ட் வேலையில இருக்கிறான்.
ஆ ஆ. அட என்ன வேலைண்ணா? என்ன வேலை?
என்ன வேலையா இருக்கும்?
என்ன வேலையா இருக்கும்? ஏப்ப பட்டிக்காரர என்ன வேலையா இருக்கும்?
ஓய் ஏன் இன்னைக்கு கேட்பா?
ஒரு டாக்டரு,
டாக்டர்லாம் எந்த டாக்டர் அப்பெல்லாம் வேலையாகுது? ஓய் ஓய் இரு இரு, என்ன வேலை?
அப்புறம் ஒரு தாசில்தாரு. அட
சரியா போச்சு. அந்த அக்கா டெய்லி ஏறி வேலைக்கு போதா இருக்குது.
டேய்
அது பண்ணி போச்சா?
ஓய் தாசில்தாரா?
சரி, ஏரி வேலைன்னு சொல்றல்ல, அந்த ஏரி வேலைக்கு எத்தனை பேர் வேலைக்கு போறாங்க நீ சொல்லுக்கா. சொல்லுக்கா.
சொல்லுக்கா, என்ன சொல்ற?
ஏய் அது ஒரு லீடர் இருப்பாங்கப்பா.
அப்படியே பாரு, வெக்கத்தை பாரு, அப்படியே அந்த அக்காவுக்கு. சரி அண்ணா, இந்த வேலையெல்லாம் இருக்கட்டும்.
ஆ. ஓய். ஆ ஆ
ரெண்டாவது என்ன வந்ததை அடிச்சு, என்ன வந்த உடனே அடிச்சிய, நான் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா?
ஆ. நீ எப்படியாப்பட்ட ஆளுனா?
நான் மதுரைக்காரன்.
அட்டா மதுரைக்காரனா?
ஆமா.
அடடா உன்கிட்ட கொஞ்சம் பார்த்து தான் வச்சுக்கணும்.
அப்பா கிருஷ்ணப்பா கொஞ்சம் படங்கன்னு பாருப்பா.
ஏண்டா உன்கிட்ட கொஞ்சம் பார்த்து தான் வச்சுக்கணும்.
ஓய் ஆமா, நான் மதுரைக்காரன் இல்லடா, மந்திரக்காரன்.
சரிண்ணா. ஆ. ஓ மந்திரக்காரனா? அப்படி சொல்லுடா.
இதை மதுரைக்காரனமா அவன் மலைக்காரன் சொல்றான்.
அதானா ஏட்டா சேலத்துல இருந்துக்கிட்டு மதுரைக்காரனா நாங்கள் ஒத்துக்கிறதா ஆளா நாங்க?
தண்டப்பா பொட்டிக்கார் வாய் திறந்துக்கிறாரு. எதுக்கடா சேலம் நான் போறோம், மேட்ரு போனா போதுண்டா.
இது சேலம் மாவட்டம்டா.
இவா சேலத்துல மாவாடிங்க வாமலர் தாசுறீங்க, யார் வேணாம்னா.
ஆ சரி.
இவா நான் மந்திரக்காரன் முதல்ல.
ஓய். ஆ ஆ.
ஓய்
அப்படி என்ன மந்திரம் செய்வ?
அண்ணா,
ஓய் என்ன மந்திரம் செய்வ?
யானைய பூனை ஆக்குவேன், பூனைய நான் ஓக்குவேன்.
ஆ. டேய் பூனையா நாயாகும்னு.
இடம் தாயார் இடம் கிடக்குது.
நாயாக்குவேன் சேர இல்லையா? இது அதுவும் பண்றதுக்கு வழி இல்லை. என்னதானே நான் பண்றது? இப்போ இந்த டைம்ல அந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க. அண்ணா இருந்தாலும் நீங்களா யாரு?
ஓய் அட நாங்களாண்ணா?
ஆமா.
அண்ணா நாங்களாம் ஒரு கலை வித்வான்.
எங்க கிளை வித்துவீங்களா?
டேய் கலை விக்கல்றா, ஒரு கலை வித்வான்.
தலைவத்தன்
கலை வித்வான்னு சொல்றீங்களே, அப்பன்னா தெளிவா புரியல, தெளிவா சொல்லு.
ஆ அண்ணா நாங்களாம் ஒரு நாடகக்காரு.
எந்த ரோட்ல ஓடுது?
எந்த ரோட்லயா? டேய் நாடகக்கார் அப்படின்னா தெருக்கூத்து கலைஞர்.
தெருக்கூத்து கலைஞர்.
கலைஞர்
அப்பனா சரியா புரியல, தெளிவா சொல்லு.
தெருக்கூத்து நடிகருடா.
நடிகர்னு சிவாஜி கணேசன் இருக்கிறாரு, எம்ஜிஆர் இருக்கிறாரு, ரஜினி இருக்கிறாரு, அவங்கள மாதிரியா?
ஆ நாங்க அவங்களுக்கு மேல நாங்க.
அவங்களுக்கு மேல என்ன வேலை?
ஆமா, நம்மளை பார்த்து தான் எல்லாமே எடுத்துருக்குறாங்க, கூத்தை பார்த்து தான் எல்லாமே எடுத்துக்கிறாங்க.
நம்மளை பார்த்துனா அதை எடுத்துருக்க மாட்டாங்க.
அட அண்ணா நாங்களாம் ஒரு தெருக்கூத்து நடிகர்கள்.
ஓ, விடி விடிய கிளைய
டேய்
கவலைய போக்கும் அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
கலை கூத்தாடிகள். என்ன அர்த்தம் சொல்லு பார்க்கலாம்.
ஒரு மாமியார் சண்டை, மருமக சண்டை, குடும்ப சண்டை, காடு சண்டை, வீட்டு சண்டை, ஒரு தாய் தகப்பன் சண்டை, பொண்டாட்டி புருஷன் சண்டை,
ஆ ஆ சரி. ஆ
மருமகளுக்கு மாமியாருக்கும் சண்டை, இத்தனை சண்டையும் போட்டுட்டு எந்த மாதிரி உங்க ஊர்லயே ஆகட்டும் பக்கத்து ஊர்லயே ஆகட்டும் ஒரு சண்டைன்னு ஒண்ணு நடந்து போச்சுன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி நாங்க நல்லா எத்தனையோ பேர் நாடக நடிகர் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அந்த இடத்துல போய் பார்த்தால் அந்த கலைஞரை விடிய விடிய பார்த்து அவங்க ஆடக்கூடிய ஆட்டமும் பாட்டமும் அந்த கோமாளியோட தமாசும் பார்த்தால் அந்த வீட்டு வீட்டு சண்டையை நாம மறந்து போயிருவோமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதான் கவலையை போக்கும் கலை கூத்தாடி.
கலை கூத்தாடிகள் நாங்க.
யார் நீங்கெல்லாம்? ஏன்னா நாடகம் ஆடுவீங்க சொல்றீங்கல்ல, என்னென்ன நாடகம் ஆடுவீங்க?
சரி. ஆ நாங்களா?
எல்லாம் வரைக்கும்.
நாங்க எல்லா நாடகம் ஆடுவோம்னா.
என்ன சொல்ற?
ஆமா. உனக்கு என்ன நாடகம் வேணும்?
இங்க வா, நான் இது நீங்களே கேட்டுக்காங்க.
ஓய் அப்படி கேட்கக்கூடாது.
என்ன நாடகம் ஆடுவீங்க?
உனக்கு என்ன நாடகம் தெரியும்னா அப்படி கேட்கணும்.
எல்லா நாடகமும் ஆடுவில்ல.
ஆமா,
இரு வரேன்.
எல்லா நாடகம் நாங்க ஆடுவோம். யா திருப்பி வலுப்பா?
எல்லா நாடகமும்?
ஆ ஆடுவோம்.
அப்ப நான் கேட்கிற நேரத்துல பாடு.
நீ கேட்குற நாடகமா?
ஆமா,
நீ சொல்லு பார்க்கலாம், என்ன நாடகம்?
செம்பருத்தியில பாடு.
செம்பருத்தியா? டேய் அது சீரியல்ரா.
எப்படி போக முடியும்?
இல்ல பூவே பூச்சியோட அதில் பாடு.
டேய் என்னடா இதெல்லாம் சீரியல் காட்சிடா, இதெல்லாம்
இவன் என்ன சொன்னான்?
டிவியில் ஓடுறது அதெல்லாம்.
எல்லா நாடகமும் ஆடுன்னு சொன்னானா இல்லையா?
டேய்
அப்பெல்லாம் என்னெல்லாம் பார்த்தா உனக்கு ஏன புண்ட மாதிரிதா? ஓய் அண்ணா.
ஓய் அந்த அது இல்லைண்ணா, அந்த நாடகம் இல்லை, வேற ராமாயணம், விஷ்ணு புராணம், மகாபாரதம், இந்த மாதிரி பல நாடகம் ஆடுவோம்.
ஆ சரி. ஆ ஆ அப்பனா மகாபாரதத்துல ஆரவழி சண்டையில ஒரு பாட்டு பாடுங்க.
ஆ ஆ ஆரவல்லியா?
ஆ.
இரு எங்க வாத்தியார் வர சொல்றேன். எங்க வாத்தியார் வர சொல்றேன்.